மீன் வறுக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் தூள், மட்டன் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி அதோட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
வேண்டான்னு தலையாட்டுது தம்பி. வேண்டாம் மாமா, வேண்டான்னு தலையாட்டுது. சரி, உனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ குடிச்சிக்க. இங்கே ஓரமாக வச்சிடுறேன், குடிச்சிக்க.
இப்போ எல்லாம் ஆத்தா பேசலைன்னு நினைக்காதியா, அதுக்கு காதெல்லாம் ரொம்ப கேட்கல, காது கேட்க மாட்டேங்குது. அதனால கம்முன்னு தான் இருக்கும். எங்கள் அம்மா ஊரில் இருந்து இப்போ தான் தம்பி போய் அழைச்சிட்டு வந்துச்சு.
கூப்பிட்டா கேட்க மாட்டேன். உன்னை எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி இருக்கிறேன்னு.
யாரு?
உன்னை வீடியோ பார்க்குறவங்களாம் கேட்குறாங்க தா. சொல்லு, நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு.
எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கிறா. சொல்ல இதெல்லாமா வச்சு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போகிறீங்க. நான், மாமி, கல்பனா 3 பேரும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கலா வந்து அறுபத்தூர் போயிருக்குது, அதனால் இப்போ நாங்கள் 3 பேர் சேர்ந்து தான் வேலை பார்க்க போகிறோம்.
மீன் வறுவல், மீன் குழம்பு,
அது கூட வெள்ளை சாதமும் சேர்த்து வைக்க போகிறோம். இப்போ மாமி வந்து மீன் சுத்தம் பண்ண போகிறாங்க. நாங்கள் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்க போகிறோம்.
இதெல்லாம் தங்கச்சி கல்பனா தான் செய்ய போகுது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், மீனெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து குழம்புக்கு, இது வந்து வறுக்கிறதுக்கு அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். ஒலை வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ ஒலையை அடுப்பில் வச்சிடலாம்.
மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி வெட்டிக்கலாம்.
பாருங்கள், மாடு கன்று போட்டிருக்குது. காலையில் வடித்த தண்ணி இது போட்டு 10 நாளாகுது. இப்போ கன்றுக்குட்டியை கொஞ்சம் தண்ணி வைக்கலாம், அது குடிக்குதா என்னென்னு பார்க்குறதுக்காக. இதில் உப்பு போட்டிருக்குறோம், அதனால் போடலை நான். இப்போது இந்த இருக்கு தண்ணி. வேண்டான்னு தலையாட்டுது தம்பி. வேண்டாம் மாமா, வேண்டான்னு தலையாட்டுது. சரி, உனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ குடிச்சிக்க. இங்கே ஓரமாக வச்சிடுறேன், குடிச்சிக்க. மீன் குழம்புக்கு தேவையான புளி எடுத்து நல்லா ஊற வச்சுருக்கிறேன். நல்லா கரைச்சிக்கலாம். புளி ஊற போடுறப்பயே நீங்கள் உப்பும் சேர்த்து நல்லா போட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா புளி கரைசுறதுக்கு நல்லா நைவாக இருக்கும். உலை நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அரிசியும் போட்டுடலாம். ஒரு அடுப்பில் சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு அடுப்பில் வந்து குழம்பு வைக்க போகிறேன்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிட்டு இருக்கு. இது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து சாதத்தில் வந்து காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்க வேண்டியதில்லை. அப்படி இல்லைன்னா இது வந்து நீங்கள் எண்ணெயிலே மிளகாத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். புளி தண்ணி கூட உப்பு, வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ தாளிப்பை வந்து சேர்த்துக்கலாம். காலையில் வச்ச சாப்பாடு இருக்குது, அதனால கம்மியாக தான் சாப்பாடு வச்சுருக்குறோம். கொட்டுது நவருதமே பானை ரொம்ப சின்ன பானைனால சாப்பாடு வெளியில் செஞ்சு சாப்பாடு எல்லாம் வந்துடுச்சு. இப்போ தண்ணி வடிகட்டிடலாம். சாப்பாடெல்லாம் சக்கை தான், ஆனால் அந்த வடிக்கிற தண்ணியில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வடித்த தண்ணியை தான் வந்து காலையிலே வெறும் வயிற்றுல குடித்தோம்னா பசியே இருக்காது, உடம்புக்கு அவ்வளவும் தெம்பு. ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு சாப்பிட்றத விட இந்த கஞ்சி தண்ணி தான் பார்த்திங்கன்னா சத்து, அதிகமான சத்து கிடைக்கும். ஆனால் இப்போ உள்ளவங்கெல்லாம் யாரும் அதிகம் விரும்பி இதை சாப்பிட்றதில்ல. பாருங்க, கல்பனாவும் கிளம்பி வந்துருச்சு எங்கள் கூட சமையல் பண்ணுறதுக்கு.
மீன் வறுக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் தூள், மட்டன் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி அதோட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு முட்டை ஒன்று வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லாவே இருக்கும். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள், முட்டை சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக மிளகாத்தூளை போட்டு நல்லா பசைஞ்சு வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டா மீன் வறுக்கும்போது எண்ணெய் அவ்வளோவா இழுத்துக்காது, கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் வேண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் தேவையான அளவு. பாருங்கள் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
உங்களுக்கு கூட நான் இஞ்சி போட்டு கொடுத்தேன்.
எங்கே கலா எங்கன்னு பார்க்காதீங்க. கலா வந்து அறுபத்தூர் போயிருக்கு. அங்கே ஒரு விசேஷம், அதனால அங்கே போயிருக்குது கலா.
வறுக்கிற மீனுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம்.
ஆத்தா வந்து இன்றைக்கி தான் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. வீட்டுக்காரவங்க போய் இப்போ தான் ஆத்தாவை அழைச்சிட்டு வந்தாங்க. பாருங்கள், வந்து பாருங்கள், நாங்கள் வந்து நண்டு மீன் குழம்புக்கு மீன் வறுவலுக்கு பூண்டு இடிச்சுக்கிட்டு இருந்தோம். பூண்டை வாங்கி இப்போ உரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ எல்லாம் ஆத்தா பேசலைன்னு நினைக்காதியா, அதுக்கு காதெல்லாம் ரொம்ப கேட்கல, காது கேட்க மாட்டேங்குது. அதனால கம்முன்னு தான் இருக்கும். எங்கள் அம்மா ஊரில் இருந்து இப்போ தான் தம்பி போய் அழைச்சிட்டு வந்துச்சு.
கூப்பிட்டா கேட்க மாட்டேன். உன்னை எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி இருக்கிறேன்னு.
யாரு?
உன்னை வீடியோ பார்க்குறவங்கள கேட்குறாங்க. தா சொல்லு, நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு.
எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கிறா. சொல்ல இதெல்லாமா வச்சு
இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், தூக்கி
வைக்கவா?
பூண்டை வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
மீன் குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்துடுச்சு. தேங்காய் அரைச்சி வச்சு தேங்காவை சேர்த்துக்கலாம். அதோட மாங்காவையும் சேர்த்துக்கலாம்.
அங்கே சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதை விளக்கிடலாம்.
மசாலா எல்லாம் சேர்த்து வச்ச மீனை எடுத்து எப்படி நீ சொல்கிறது,
அதான் மசாலாலாம் சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
மசாலா சேர்த்து வச்ச மீனை
மசாலா எல்லாம் சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் ஆயிட்டு.
மீனை பொரிச்சுக்க.
மசாலா சேர்த்து வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் வறுக்க வேண்டியதுதான். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள், மீன் வறுக்க போகிறோம். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. மீன் அள்ளி போடலாம். மீன் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வச்சிருந்து இறக்க வேண்டியதுதான்.
சாப்பாடு நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. பண்ணலாம். என்ன பானை சின்ன பானையில் சமைச்சிருக்கோன்னு பார்க்காதீங்க. காலையில் சமைச்சது வேறு இருக்குது, அதனால தான் சின்ன பானையில் சமைச்சிருக்கிறோம்.
பாருங்க, ஒரு மீன் கூட உடையல. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. மீன் எடுத்துக்கலாம்.
முட்டை சேர்த்துக்கிட்டதுனால மீன் உடையாம இருக்கும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்துக்கலாம் சொல்லுங்க.
என்னம்மா,
இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்துக்கலாம்னு சொல்லுங்க.
இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். பாப்பா
சாப்பிடு. உப்பு கொஞ்சம் போடுறது மாதிரி தெரியுது, சூடாக இருக்கிறதுனால தெரியல.
சூடா இருந்தாலும் தெரியாது. டேஸ்ட் இருக்காடா? நல்லா இருக்கா?
காரம்லாம் கம்மியாக தான் இருக்குது.
அதான் வெள்ளையா இருக்க மீன் தெரியல.
உப்பு போதும், இந்த சாப்பிட்டுரு. போதுமில்ல பாப்பா, சாப்பிட்டுட்டு அது எல்லாத்தையும் உட்காந்து சாப்பிட்டு. மீன் சாப்பிட்டு பார்த்தா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அது சிக்கன் மசாலா போட்டதுனால நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது மீன் வறுவல். மாமியெல்லாம் வெத்தலை பாக்கு போட்டிருக்காங்க, அதனால இதை கொண்டு போய் ஆத்தாட்ட கொடுத்துடலாம் சாப்பிட சொல்லி. அத்தா மீன் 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 வறுத்த மீன் இன்னொரு மீன் எடுத்துட்டு வாங்க அக்கா.
என்ன?
கையை வச்சுக்காங்க தம்பி.
சாப்பிடுதா? சாப்பிடு.
என்னப்பு?
வேலை முடிஞ்சதுல வெந்துருச்சு. மீன் எடுத்துக்கலாம்.
மீன் சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரு மீன் கூட உடையலை. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் மீனெல்லாம் பாருங்கள், எதுவுமே உடையலை. நம்ம முழுசாக போட்டோம்னா நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அப்படியே வளைஞ்சு ஒடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போடுறப்ப மீனெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே முழுசாகவே இருக்கும். சூடான வெள்ளை சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அது கூட மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
எங்களோட மதிய வேலை இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ சொல்லு, மறக்காம பக்கத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
இன்னைக்கு நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒரு மணி நேரத்துல சமையல் வேலையை முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.